வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நமக்கு கெஸ்ட் வர்றாங்க. அவங்களுக்காக உணவு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு அரை கிலோ வெல்லம், ஒரு அரை கிலோ வெல்லம், கோதுமை தவிடு, உளுத்தம் தவிடு, உளுத்தம் தவிடு, மக்காச்சோளம், மக்காச்சோளம் எல்லாம் ஒரு ஒரு கிலோ, ஒரு ஒரு கிலோ கொடுத்துட்டாங்க. கெஸ்ட்டு வந்துங்கிறாங்க, கிட்ட வந்துட்டாங்க. அவங்களுக்காக ரெடி பண்ணி போட்டுன்னு இருக்கோம். வந்துட்டாங்க பாருங்க, கெஸ்ட்டு வந்துட்டாங்க. வாங்க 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 வாங்க, வா இந்தா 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 இந்தா, வா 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 வா, இந்தா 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 இந்தா, ஆ ஆ வா, நீ வா, ஆ வா, ஆ வா வா வா. வெல்லம் கொஞ்சம் பிடிச்சி தானே நல்லா சாப்பிட்றோம். அது அது ஒரு நிமிஷம். ஆ பார்த்தீங்களா, இதில் இதுதான் கெஸ்ட்டு. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஒரு விவசாயத்தில் முக்கியமான விஷயம் வந்துட்டு கால்நடைகள். கால்நடைகள் விவசாயம் கிடையாது. இப்போது இது விரிவாக சொல்கிறேன் என்னன்னு. இப்போது நம்மக்கிட்ட ஏர் ஓட்டுற வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஏர் ஓட்டுற வர்றாங்க, இருங்க நான் பேசினேன். ஏர் ஓட்ட வராங்கன்னு வச்சுக்கோங்க, வந்தால் கூலி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் இல்லை. இப்போ நம்மக்கிட்ட உபப்பொருட்கள் வைக்கோல் இருக்குது, உபப்பொருட்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போது அது கொஞ்சம் கால்நடைகளுக்கு வர்றது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து அமிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஏரில் ஒரு ஏக்கர் இதில் வந்துட்டு கொஞ்சமாவது கொடுத்து அமிச்சோம்னா சந்தோஷமாக இருப்போம். மாடுங்களுக்கு கால்நடைகளுக்கு வரும் கூலி மட்டும் பத்தாது. நம்ம உபப்பொருட்கள் வைக்கோலோ சரி, நம்ம ஏதாவது உபப்பொருட்கள் வரும்போது இந்த மாதிரி தானம் தரம் எவ்வளோ பண்ணிட்டு போகிறோம். இப்போ நம்ம வயலில் உழைக்க வர மாடுங்களுக்கு நம்ம கொஞ்சமாவது அந்த இது தரணும். இப்போ ஒரு 100 ரூபா செலவாகும் பாருங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் ரசாயனத்துக்கு எவ்வளோ கொட்டுறோம். ஒரு மாடு வருது, ஏர் மாடு வருது, ஒரு அண்ணன் வந்து ஒரு 10 நாளைக்கோ 20 நாளைக்கோ எங்கன்னா ஓட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தீவனம் கொடுத்தா அவங்களும் சந்தோஷப்பா மாடுங்க இன்னும் பார்த்துட்டு 4 பேர் உற்சாகம் வரும். நம்ம என்னதான் நீங்கள் தான தர்மம் கோயில் கொண்டு கால்நடைங்களுக்கு இந்த பண்ணுற தீவனம் மாதிரி வேற தான தர்மம் வேற கிடையாது. இப்போ இது சாப்பிட்டு மாடுங்களுக்கு அதாவது நார்மல் நாளில் எருதுங்களை என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் கட்டிட்டு வெறும் வைக்கோலை போட்டு இது பண்ணுவாங்க. வேலை செய்கிற நாளில் வந்து அதுக்கு புரோட்டீன் அதிகமாக தேவை. இன்னும் இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அந்த மரக்கால் மரக்காலாக கொட்டுவாங்க, இந்த கொள்ளு கொட்டுவாங்க வேலை செய்கிற நேரத்தில். அப்போ நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். நல்லா செய்தால் தான் நல்லா இப்போ உழுவுறதுக்கு. நான் இது நாட்டு மாடுகள் தான், எந்த ரகம்னு தெரியல, கொஞ்சம் ஓரளவு கலப்பு நம்ம தெரியுது, திமிழ் இருக்குது, எல்லாம் பரம்பு ஓட்டு வந்தது மாடுங்க. பாருங்க கெட்டியாக நீங்கள் சொல்ல இப்போ காலை முக்கியமாக இது போகிற நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏர் மாடுங்களுக்கான இப்போ சாப்பிட்டுனே இருக்கு பார்த்தீங்களா. முதுகு முன்னாடி எல்லாம் பசு மாடுகள் காமிச்சோம், இப்போ எருது மாடுகள் காமிக்கிறோம். இது பாருங்க, வாய் வச்சு தூக்கவே இல்லை. இதே நீங்கள் தொட்டி கட்டியிருந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் தொட்டி காட்டுறீங்கல்ல, பக்கமே உட்காந்து காட்டுவீங்களா?
ஆ ஆ விட்டா குச்சி கிடக்கும்.
அந்த மாதிரி காட்டாது, இது மாதிரி கொடுங்க. இனிமே கொடுத்தா என்ன ஆகும், அதுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். அந்த மாடு சாப்பிடும்போது நல்லா அசை போடுற திறன் அதிகரிக்கும்.
தண்ணியில் போட்டு கலந்து விட்டுரு.
கொடுக்கூடாது, தண்ணியில் போடக்கூடாது. இது பாருங்க, வாய் தலையை தூக்கவே இல்லை பாருங்க, தூக்காது.
இருக்காது.
இது என்ன பண்ணான்னா பாருங்க, அசை போட்டு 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 3 வர வரதான் ஸ்ட்ரென்த்து. நீங்க ஆமா அசை போடணும், கால்நடைகள்லாம் அசை போடணும்.
அதுதான் குடிக்கிறா.
தொட்டியெல்லாம் கொடுக்க வயிறு நிறைய அது பெருசு கிடையாது. இந்த மாதிரி தான் கொடுக்கணும் எல்லாத்தையுமே. கால்நடை ஆடு மாடு எல்லாத்தையுமே. இப்போ எருதுங்க சாப்பிடுது, தலை தூக்கிச்சா பார்த்தீங்களா?
இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் பத்து ஞாபகம் பாட்டு மட்டும் கிடைக்கும்.
ஆசை போடும். அசை போடும்போது என்ன அதுக்கு ஸ்ட்ரென்த்து கூடும். இம்முன்னு உள்ள போகணும். அது நிறைய பேர்த்த தொட்டி தொட்டி கொடுத்துட்டு அசை போட எப்படி போடும் அது? சரிங்களா?
தண்ணியை கொடுத்து மொத்தம்
ஆ ஆ தண்ணி நீங்கள் போயிட்டு அப்புறம் காட்டுங்க, இப்போ எதுவும் காட்டாதீங்க. ஒரு
குடிக்காது. இப்போ சாதாரணமாக தான் குடிக்கும் 5 மணிக்கா.
பாருங்க, இப்போ நம்ம வயலில் வந்துட்டு கிட்டத்தட்ட அண்ணன் 6 மணிக்கு வந்துட்டார் இருட்டு நேரத்துமே. இந்த நேரம் கிட்டத்தட்ட ஒரு 12 ஆகுது. அதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி விட்டாச்சு. ஒரு 6 மணி நேரம் ஓடிச்ச மாடுங்களுக்கு அவங்களுக்கும் தெரியாது. பாருங்க அந்த மாடு என்ன மாதிரி அந்த பக்கம் இருக்கிறதுக்கும் சரியாக சாப்பிடல. இதான் நம்மளே வர்றது. உங்க நம்ம பக்கம் கால்நடைகள் போன காரணம் டிராக்டர் மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுக்கணுன்ற மனசு இருந்தது இல்லை. இதான் வந்து இது முக்கியமாக சொல்லணுன்றது. விருந்தாளி வந்துட்டாங்க பாருங்க, என்ன ஒரு உற்சாகமாக சாப்பிட்டுருக்காங்க. அந்த பக்கம் கொஞ்சம் சரியாக சாப்பிடல, அது கொஞ்சம் இது மாதிரி இருக்குது. இது நல்லா கொஞ்சம் உற்சாகமாக சாப்பிடுது. நிறைய நம்மள அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கால்நடைகளை காப்பாற்றணும்னா பசுமாடுகள் மட்டும் கிடையாது, இது மாதிரி ஏர் மாடுகளையும் காப்பாற்றினா நம்ம வயல்களெல்லாம் 10 மூட்டை கூடுதல் தான் ஏர் மாடில் காமிச்சிக்கணும். அதாவது அதனால் இது கொஞ்சம் நீங்களும் உங்கள் ஒரு ஏர் மாடு வச்சிருவங்களே பணம் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி தீவனங்களையோ இல்லை உங்கள் வயலில் இருக்க நெல் புல் விற்கிறதுல என்ன ஒரு ஏக்கர் 1000 ரூபாய் போகும், நீங்கள் கூப்பிட்டு இதுவாக கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் நான் அக்கம் பக்கம் இன்னும் வேறு மாடு வச்சிருக்கோம். கொஞ்சம் 1-2 பேர் தான், ஒரு ஒரு பேருக்காக 1-2 பேர் தான் இருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் இருக்கும், விவசாயம் காப்பாற்றும். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில்.